என்னையா இது? வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல உள்ள வந்து உட்கார்ந்துட்ட?
சரி படுத்துக்கிறேன். நான் கொடுத்த டைம் என்னையோட முடிய போகுது. அசல் இந்த கையிலையும் வட்டி இந்த கையிலையும் எடுத்து வை. என்ன பாக்குற? உழைச்ச காசு தானே கேக்குறேன்.
ஆமா கிழிச்ச. அன்னைக்கு மீட்டிங்ல ரா பிச்சைக்கார மாதிரி லோ லோன் பாட்டு பாடி நாயா கொலைச்ச. நீ கெட்ட கேட்டு செயின் வேற. ஆமா அது எப்படி எப்படி? 100 அழுகுன முட்டை, தக்காளி, 100 சோடா, பிஞ்ச செருப்பு. யோ என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் பின்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஜொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
தாவடிக்கிறியா?
எஸ்.
கண்டது காதுல. யோ சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாய ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இம்மா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துற இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இந்த பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கி சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்புதான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடு ரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறத வேற.
நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
போயிடுவியாடி?
முடியாதா?
போயிடுவியாடி?
என்ன?
என்ன யார் சத்தா?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்தியே வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரே. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அட்டிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், ஆமா அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
என்னடி? அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடைனா சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
கோமணமா கட்ட கட்டடி கட்டு கட்டு. என்னடி?
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் யாரு ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேண்டு பேண்டு அடிக்கிறது?
அப்படி அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது பெரியமாவா?
தமிழரசி விடாத அமுக்கு.
இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்குன்னு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? நீ எல்லாம் ஒரு மகனா?
தமிழரசி ரைட்ல
பெரியமா ரைட்ல வாங்கி லெப்ட்.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினம் கொண்ட சிங்கத்திடம் தோத்து ஓடு.
அடச்சே வாய் முடுக்கி அளவு. உன் பேட்டைக்கு தனியா வந்து என்ன அடிச்சல, என் கூட்டத்தோட வந்து உன்னை மிதி மிதி மிதிக்கல. என் பேரு சை சை தமிழருக்கு இல்ல.
அடிப்படி படி
நான் நாகப்பாம்படி விட மாட்டேன்.
கைத விடுங்கடி விடுங்கடின்னா அவளை இன்னைக்கு ரெண்டுல உன்னை பாத்துட்டு தான் மருமலை.
இப்ப காதுல நான் தான் ஓட்ட பண்ணுமா?
ஐயா நான் இருக்கேங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ ஜோ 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 குழந்தை காதை வலிக்குதுப்பா, அது கூட. ஆ இந்தா அப்படி கட்சியில புது மெம்பர் சேர்ந்தாச்சு, ஓடு லிஸ்ட்ல சேர்த்துக்கணும். லஞ்ச மரியாதை கிடைக்கணும், எப்படி ஆயா போறது? அசிங்கம் பண்ணிருப்பாரு. புடி போலாமா? சரிங்க.
ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு.
ஏய் யார் நீ?
காப்பாத்துங்கய்யா, உங்க மகன் என்ன துரத்திட்டு வர்றாய்யா.
கும்பிடுறது போது எந்திரி. அட வேஸ்ட் ஏசி ஆத்து விட்றாத, எந்திரி. யார் நீ?
நான் தாயா வேப்பேரி கற்பழிப்பு கேஸ்ல உங்க மகனுக்கு எதிராக சாட்சி சொன்னது நான் தாயா. என்ன காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா.
கழுத, நான் உன்னை மனுஷால அங்க பார் எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கேன்.
ஐயா என்ன காப்பாத்துங்கய்யா.
விடுவாங்கிறேன். ஆ
ஐயா, என் தங்கச்சி கல்யாணம், வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் இன்விடேஷன் நேர்லயே கொடுத்துட்டு போலான்னு இங்கேயே வந்துட்டேன். இந்தாங்க ஐயா.
கழுத, இவன் கருமாதி எனக்கு தான் கல்யாணம். செல்வராஜ், இது உன் ஏரியா தானே? காதுக்கு 500 ரூபா மரியாதை ஆச்சுல. இவன் கருமாதிக்கு 5000 ரூபா இன்ஸ்பெக்டர் ஜாப்ல வச்சுட்டு கல்யாணத்துக்கு 10,000 ரூபா வீட்டுக்கு வந்து அப்புறமா வாங்க. ஆ செத்து போயிட்டானா நாடி பிடிச்சி பார்த்து.
செத்துட்டாங்க.
சரி, போக வேண்டிய வயசு தான். ஆ உள்ள வாடா. அதான் மனுஷரத்தான் எந்த நேரத்தை நேரத்து போ. வீட்டுக்கு போனோம்னா ஒரு லாரி கார்பரேஷன் தண்ணியில குளி, இன்னைக்காவது குளி சொல்ல சரியா வேண்டிய.
என்ன எல்லாரும் நின்றீங்க? போங்க போங்க போங்க. சீக்கிரம் சுடுகாட்டுக்கு அனுப்பியா? தூக்குடா, சீக்கிரம் வாங்கடா.
என்ன மன்னிச்சிடுங்க முதலாளி, என்ன மன்னிச்சிடுங்க. துக்கம் என்னை இப்படி குடிக்க வச்சு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கு முதலாளி.
இப்படி கதறி அழுகுற அளவுக்கு உனக்கு என்னடா ஆச்சு?
என் தம்பி செத்துட்டான் முதலாளி.
உலகத்துல வேண்டியவன் வேண்டாதவன் தினமும் செத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதுக்கெல்லாம் இப்படி குளிச்சுட்டு அழுவுறதா?
முதலாளி, உங்களுக்கு வேணா கூட பிறந்தவங்க சாகிறதும் அவங்கள சாகடிக்கிறதும் சகஜம். ஆனா நான் உசுருக்கு உசுரா வளர்த்த என் தம்பிய கொன்னுட்டாங்க முதலாளி. அதான் என்னால தாங்கிக்க முடியல முதலாளி.
சரி, உன் தம்பியை கொன்னது யாரு?
அந்த எம்எல்ஏ அறிவரசும் அவனுடைய ஆட்களும் காதுகுத்து திருவிழா கூட்டத்தின் நடுவுல வச்சு தம்பிய கதற கதற கொன்னுட்டாங்க முதலாளி. சாட்சியே இல்லாம அந்த கேசையே மூடி மறைச்சிட்டாங்க முதலாளி.
டேய், என் மேல விசுவாசமா இருக்கிற உனக்கு ஒருத்தன் எதிரின்னா அவன் எனக்கும் எதிரி தான்டா. ஒண்ணு பண்ணு, அவனை நான் தனியா பாக்கணும்னு சொல்லு.
ஐயா, நான் சொன்ன அந்த ஆட்டோ டிரைவருடைய அண்ணன் அந்த கருப்பு கண்ணாடிக்காரன் தான்.
நான் சொன்ன எம்எல்ஏ அறிவரசு அந்த கண்ணாடிக்காரன் தான்.
நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சா நீ இங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேண்டியவனுடைய தம்பியை நீ கொன்னு இருக்க.
பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. என் மகன் கொன்னுட்டான்னு சொல்லு.
போலீஸ் சப்போர்ட் இருந்தனால உன் மகன் தப்பிச்சுக்கிட்டான்.
உன் சப்போர்ட் இருந்ததுனால இந்த கண்ணாடிக்காரன் தப்பிச்சுக்கிட்டான்.
என்ன சொல்ற?
புரியல, இவனை கொன்னுடுவேன்னு சொல்றேன்.
எதிரியோட பலம் தெரியாம மோதுற,
எதிரிதான் என்னோட பலமே.
என்னையும் மீறி அவன் மேல நீ கை வைக்க முடியாது.
அவன் மேலேயே கை வச்சிட்டான்.
இந்த பஞ்சு மட்டும் எப்பவுமே நீ தப்பாவே செய்யற பாத்தியா? என்ன தோற சின்ன வயசுல இருந்து எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
என்னடா பாக்குற? நாங்க ரெண்டு பேரும் பால்ய சிநேகிதர்கள். அவனுக்கு ஒருத்தன் எதிரினா அவன் எனக்கு எதிரி தான்டா. என்னடா
இப்ப எங்க ரெண்டு பேருக்குமே நீ தாண்டா எதிரி.
எதிரிய நாங்க விட்டு வச்சதே.
சார், சட்டத்துல எவ்வளவோ ஓட்டைகள் இருக்கு, அதுல பூந்து இந்த பெரிய மனுஷங்க தப்பிச்சிருவாங்க சார்.
இதுக்கெல்லாம் யார் யா காரணம்? உன்ன மாதிரி கை கூலிங்க தான். அந்த ஆட்டோ டிரைவரையும் அவன் அண்ணனையும் எம்எல்ஏ தான் கொலை பண்ணாருங்கிறதுக்கு சாட்சியே இல்லாம நீ பண்ணிருக்கலாம். ஆனா நீ சொன்னிய சட்டத்துல நிறைய ஓட்டை இருக்குன்னு, அதே ஓட்டைக்குள்ள புகுந்து ஒரு புது சாட்சி என்னால உருவாக்க முடியும். ஓ, ஒரு நிமிஷம், நாம பேச நம்ம ரெண்டு பேர்த்த வேற யாருக்கும் தெரியாது. அப்படி வெளியில தெரிஞ்சது நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மாட்ட, அங்க இருக்கிற லாக்அப் ரூம்ல தான் இருப்ப, ஜட்டியோட.
சார்
போமேன் பேசுறானு ரொம்ப.
ஹலோ,
ஐயோ, டிஎஸ்பி ராஜரத்னம் சார் இருக்காங்களா?
அவர் வெளியே போயிட்டாரே, நீ யாரு?
அவரோட பொண்ணு பேசுறேன் சார்.
இந்த நேரத்துல போன் பண்ணிட்டு இருக்க?
சார் சார், எம்எல்ஏ பையனை துரத்திட்டு வரா சார். ஐயோ, அவன் கிட்ட வந்துட்டு இருக்கான் சார். அவன் நெருங்கிட்டான் சார், ப்ளீஸ்.
டெலிபோன் பூத்து, ராத்திரி நேரம், யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ, இந்த காட்சியை நான் பார்க்க முடியாம போச்சே. ஏமா, ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஆக போகுது, அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருமா. இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவார். வச்சிரு வச்சிரு.
Hello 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 hello.
பேசிட்டியா? இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாரு? அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிருப்பாரு. வரமாட்ட? வா வா.
வெள்ளையம்மா, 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 கதவு தர வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
யாரு? சுமதி, என்னம்மா என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? என்ன
என்ன காப்பாத்து வெள்ளையம்மா.
என்ன ஏன் இப்படி உடம்பெல்லாம் நடுங்குது?
எம்எல்ஏ மகன் என்ன துரத்திட்டு வர வல்லையம்மா.
எம்எல்ஏ மகன் உன்னை துரத்திட்டு வரானா? எதுக்கு? நீ வா உள்ள.
ஏய், என்ன இங்க வந்திருக்க? டோர் நம்பர் 7, ராசியான நம்பர் தான். பரவாயில்ல, டெலிபோன் பூத்தோட இந்த இடம் நல்லாவே இருக்கு. ஏ கழுவி, ஒரு 10 நிமிஷம் வெளியே வா, நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போறேன். உனக்கு ஒன்னாதான் காசு தரேன், போ ஒதுங்க.
வேண்டாம் ஐயா, இது நல்லது இல்லையா. நீங்க எம்எல்ஏ பிள்ளையா, போயிடுங்க ஐயா. ஐயா போயிடுங்க ஐயா.
நான் எம்எல்ஏ பிள்ளை தானே, அப்புறம் எப்படி பேச போறது? நான் ஏதாவது செஞ்சுட்டு போனாதான் எனக்கு மரியாதை. சொல்லு என்ன?
இது பாருங்க தம்பி, நீங்க ஊருக்குள்ள என்ன அக்கிரமம் வேணாலும் பண்ணலாம். என் வீட்டுக்குள்ள இந்த அநியாயம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் தம்பி. உங்களை கெஞ்சி கேட்கிறேன் தம்பி. தம்பி, அது பச்சை குழந்தை தம்பி, அதை விட்டுருங்க தம்பி.
பச்சை சிவப்பா நான் தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் கழுவி, நீ நகர கழுவி.
ஆய், மரியாதையா சொல்றேன், போயிடு. இல்ல
என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஓஹோ, நீ தான் புலிய முறத்தால் அடிச்சு விரட்டின தமிழ் கிழவியோ?
ஆமாண்டா, புலிய விரட்டுறதுக்கு தான் நாங்க முரத்தி எடுப்போம். உன்ன மாதிரி பன்னிகளை விரட்டுறதுக்கு இது போதும்டா.
அடிச்சுவ நீ?
பின்ன இத வச்சுட்டு பெஞ்சாமரமா வீச போறேன். போடா போடா போடா.
ஏய், என்னன்றப்பா?
என்ன நன்ன, போடா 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 போடா.
என்னையா விளக்கு பார்த்தால் அடிக்கிற? இது 4 பேருக்கு தெரிஞ்சா என்ன தெரியுமா?
4 பேருக்கு என்னடா, 40 பேருக்கு தெரிய வைக்கிறேன். ஏ ராமாயி, சுப்பிரமணி, வீரையா, தங்கராசு, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. இந்த கேவலத்துக்கு பிறந்த நாயி இந்த பொண்ணு வழக்க தாயமா கைய பிடிச்சிருக்காயா. விளக்கு மாத்தால அடிக்காம வேற என்ன பண்றது?
வெள்ளையம்மா எப்படி அடிச்ச?
எப்படி அடிச்சனா பாரு. பொண்ணா வேணும் பொண்ணு. இனிமே நீ பொண்ணையே நினைக்க கூடாதுடா. 6லயும் சாவு, 100லயும் சாவு. பெரிய இடமா, பெரிய இடம், பெரிய இடம்.
பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன். இல்ல
ஆய் போடா, உங்க ஒப்பனால கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. போடா, என்னடா முறைக்கிற? போடான்னா ஐ புளிய தோண்டிடுவேன். வாடா வா. ஓ.